வணக்க மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா ரோஸ் செடியில் அதிகமாக வரக்கூடிய வால்பேன் தொல்லை தாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த வால்பேன் வந்து எதை தாக்கும், எப்படி இருக்கும் இந்த நோய் அப்படின்னு சொல்லிட்டு. ரோஸ் செடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட துளிர் புதுசாக வருது இல்லைங்களா, அந்த துளிரும் அதுக்கப்புறம் மொட்டும் இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கருகி இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து இதை தட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக ஒரு பூச்சி மாதிரி வருங்க. அதை பார்க்க நல்லா வால்பேன் மாதிரியே இருக்குங்க. வாலாக இருக்கிறதுனால அதுக்கு வால்பேனுன்னு சொல்லுவாங்க. வால்பேன் வந்துச்சுன்னா உங்களோட செடி வந்து அதிக அளவுக்கு நல்லா க்ரோத்தும் ஆகாது. தென் உங்களுக்கு வந்து பிளான்ட்டும் நல்லாவும் இருக்காது, இலையெல்லாம் நல்லா சுருங்கி போயும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டெல்லாம் கருகி போயும் தாங்க இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் நர்சரியில் செடி வாங்குற போதும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு செடி கொடுத்துருந்தாங்கன்னா வால்பேனுக்கான மருந்து எல்லாம் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி கொடுக்காம இருக்க மாட்டாங்க யாரும். ஆர்கானிக்காகவே நான் பார்த்துப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து நீம் ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணால் அது கொஞ்சம் வந்து செடி டெவலப் ஆக லேட் ஆகும் ஓகே ஆகிறதுக்கு. இது வந்து ஏன்னா ஆர்கானிக் மெத்தட் இருந்ததுனால வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். இதுவே எனக்கு ஃபாஸ்ட்டாக வந்து என் செடி நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஆர்கானிக் முறையில், அதாவது கெமிக்கல் மெத்தடில் கூட போகலாம். இப்போ என்னோட ரோஸ் செடியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வால்பேன் தொல்லை வந்திருக்குங்க. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கெமிக்கல் ஸ்ப்ரே போகலான்னு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிகேட் கம்பெனியோட ஸ்பினோட்ரம் அப்படின்ற ஒரு மருந்து தான். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வால்பேனை கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு முன்னாடி வந்து சின்வா அப்படின்னு சொல்லிட்டு மெட்டமைடு அப்படின்ற இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ காம்பினேஷன் மாற்றிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயிலுங்க. இது வந்து அசார்டிஜின் கலவையோட கலந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததை நம்ம பார்த்தோம்னா லெசண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு காம்பனண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கிராம் டென் லிட்டருக்கு இது வந்து எடுத்திருக்குங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்ம காட்டின டெலிகேட் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு டென் லிட்டர் ஆஃப் வந்து டென் எம்எல் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீம் ஆயில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சிக்ஸ் கிராம் லெசன்டா, இது மூணும் மிக்ஸ் பண்ணி தாங்க நம்ம இந்த வான் பெயினை வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேற காம்பனண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக வேற மாற்றிருக்கேன். இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டும் மிஸ் பண்ணிருக்கூடாது, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே.